ஒன்றுக்குள் ஒன்றை வைத்தான். வினை செய்வோருக்கு பிணியையும் வைத்தான். நியாயமாக வேண்டுதல் செய்வோருக்கு அதையே மெல்ல மெல்ல விலக்கியும் சரி செய்திடவும் வைத்தான். அவரவருக்கு குறிப்பிட்ட ஆயுள் எனவும் வைத்தான். அடங்கி வாழ்வோருக்கு தகுந்த மாதிரி வைத்தான். அடங்காமல் ஆடுவோரை ஆடவும் விட்டு வைத்தான். அதன் பிறகு உணர்ந்து அடங்கிடவும் வைத்தான். உயர்வு தாழ்வு எல்லோரது வாழ்க்கையிலும் வைத்தான். இன்று விதைத்தது ஒரு நாள் அறுவடையாகவே வைத்தான். காலம் முடிந்ததும் அவரவருக்கு மகசூல் கொடுத்தும் வைத்தான். நல்ல மனிதர்களை நாட்டில் உயர்ந்திடவும் வைத்தான். வாழ்க்கை பாடங்களை நன்று கற்று தேர்ந்திடவும் வைத்தான். கல்லாதவர்களை சில நேரம் சிந்திக்கவும் தான் வைத்தான். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.